ஷால் மட்டும் எடுத்து போடுற அழகு. வாடா முடியாட சமிதாம்மா. வெள்ளை கலர் ஷால் எங்கேயோ ட்ரெஸ் கட்டே எங்கேயோ காலையில் எட்டுமே வச்சும் பாரு. எப்பா இவன்கிட்ட சொல்கிறதுக்கு நானே
வீட்டுக்குள்ள வா. வா, வீட்டுக்குள்ள வர சொல்லு.
வீட்டுக்குள்ள உட்காரு. கதை சாத்திட்டு
வா, இதுல உட்கார வைக்கிறாங்க நீ.
உழுது போயிடுவா. அதெல்லாம் உட்கார வைக்காது, விடு. லைட் ஆஃப் பண்ணு போ. சமையல் ரூம்ல அது அந்த பெட்ரூம்லாம் லைட் ஆஃப் பண்றா. Hi friends, welcome to Sam Sasi channel. எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நண்பர்களே? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்னடா இன்னைக்கு அக்கா அழுக்கு மூஞ்சா வராளான்னு நினைக்காதீங்க நண்பர்களே. நைட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா செத்து போயிட்டாலோன்னு நினச்சிட்டாங்க. ஏன்னா நான் நல்லா மெய் மறந்து ரொம்ப நாள் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நல்லா தூங்கி போயிட்டேன் நண்பர்களே. தூங்கிட்டேன். அதனால் காலையில் அவங்களும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துங்கிறாங்க. ஏழு மணி, நான் எப்பயுமே மூணு மணிக்கு எந்திரிச்சிருவேன் இல்லையா? இதை ஏன் உங்ககிட்ட சொல்கிறேன்னா, சில பேர் நம்மளோட சொந்தங்கள் இருக்காங்க இல்லையா, அதனால் என்ன ஆச்சுன்னா ஏழு மணிக்கு வெயிட் பண்ணி பார்த்துருக்காங்க. எட்டு மணி வரைக்குமே நான் எந்திரிக்கல. ஐயோயோ என்னவோ ஆச்சுடான்னு சொல்லிப்புட்டு எல்லாரும் வந்து அதை இதை தண்ணியை ஊற்றி எழுப்புறதும் அதை ஊற்றி எழுப்புறதுமா எழுப்பி அந்த மாதிரி ஆகிப்போச்சுங்க நண்பர்களே. வாட்டிய காமெடி வாட்டிய காமெடி. அதனால தான் குளிக்கவே இல்லை நண்பர்களே. இப்போ தான் படுத்திருந்தேன். சரி ஒன்பது மணி ஆச்சு. நம்ம கரெக்டாக கரெக்ட் டைமு இப்போல்லாம் கீப் it up பண்ணாதனால தான் நம்மளது லைவ் வந்து போக மாட்டேங்குதுங்கிறதுனால கரெக்டாக ஒன்பது மணிக்கு வந்துட்டேன் நண்பர்களே. ஹாய் சசி அக்கா, என்ன பண்ணுறீங்க? அவர் கிறிஸ் மாமா வீட்டிலேருந்து ஆண்டி சாப்பாடு டிஃபன் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ஹாய் சசி அக்கா, என்ன பண்ணுறீங்க? வீட்டில் எங் உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? நான் இட்லிப்பா. நீங்கள் எந்த ஏரியா? கோயம்புத்தூர்ப்பா. ஹாய் சசி, வணக்கம். வணக்கம் பிரபாகரன், வணக்கம். எப்படி இருக்கீங்க பிரபாகரன்? Good morning. ஹாய்டா நான் பெத்த மகனே விக்கி. ஹாய் செல்லக்குட்டி. ஹாய். நீங்கள் எந்த ஊர், எந்த ஏரியா? கோயம்புத்தூர்ப்பா, கோயம்புத்தூர் செல்லக்குட்டீஸ், கோயம்புத்தூர். ஹாய்ப்பா, ஹலோ. நல்லா தூங்கினியா? ஆமாம்ப்பா,
ஃபோன் தான் கேம் விளையாடுறேன்.
நல்லா தூங்கிட்டேன்ப்பா. ஹாய் ஹாய்ப்பா. ஓகே செல்லம், ஓகே. கோயம்புத்தூரில் எங்கே? ஓ, கோயம்புத்தூரில் அரஸ்புரம்ப்பா. இரவு வணக்கம். டிஃபன் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு ரவி. நீங்கள் சாப்பிட்டீங்களா ரவி? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டியா சசி? இல்லை விக்கி, சாப்பிட்ணும். இன்னும் பல்லு விளக்கவே இல்லை. ஓகே செல்லம். ஹாய்ப்பா. ஹாய் செந்தில்குமார், ஹாய்ப்பா. ஓகே பாய் அம்மா. ஏண்டா தங்கப்பிள்ளை மகனே பிரகாஷ் செல்லக்குட்டி லாலு மிலுக்கு. இல்லை உன் பேர் வேறு பேர் வச்சேன். விக்கிக்கு தான் லால் மிலுக்குன்னு வச்சேன். உனக்கு என்ன பேர் வச்சேன் தெரியலையே, கண்டுபிடிச்சிட்றேன். சரியா? இனிமேல் தான் சாப்பிட வேண்டும். ஆமாப்பா, மேக்கப் இல்லாமல் கூட க்யூட்டாக இருக்கீங்க. அப்படியா? சரிப்பா. மேக்கப் இல்லாமல் மட்டும் இல்லை, மூஞ்சி கழுவல. நண்பர்களே நலமா நலம். பல்லு விளக்கெல்லாம் லிப்ஸ்டிக் மட்டும். ஏ நைட்டு போட்டதப்பா, ஏங்கப்பா நீங்கள் வேறு. நைட்டு கொஞ்சம் வெளியே போகணுமா? இருங்க வச்சலாம். ஆனால் பல்லு விளக்கிட்டுமே ஆகலாம், மூஞ்சி கழுவில்லை. சரியா? கணேசபுரம் பக்கமாக காலை வணக்கம். ஆமாப்பா. Hi Kovai Sarala madam. Okay, how are you? Fine. நான் இப்போ தான் எழுந்தேன். அப்படியா விக்கி? பாரு, நானும் நீ ஒரே இனம். ஹாய் அக்கா. ஹாய் இப்போ காலை வணக்கம். வணக்கம்ப்பா. வாங்க வாங்க. மல்லிகா தானே உங்கள் பேர்? குட் மார்னிங்மா. உங்களை நேரில் பார்க்கணும், எனக்கு பார்க்கணும் போல் இருக்குது. அப்படியா? நேரில் பார்க்குறேனே. செல்லக்குட்டி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணாத நம்ம வீடியோஸ் லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுருங்க. அது மட்டும் இல்லை செல்லக்குட்டீஸ், நம்மளோட ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிவிடுங்க. சூப்பர் சாட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சூப்பர் சாட் பண்ணுங்க.
லைக் போட்டாச்சு. என்ன செல்லக்குட்டி எப்பயுமே அழகாக இருப்பாடா. ஆ என் செல்லக்குட்டி எப்பயுமே அழகாக இருப்பாடா. ரம்யா ஹாய் அக்கா. ஹாய்டா செல்லக்குட்டீஸ். எல்லாரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க நண்பர்களே? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சமி பாப்பா, ஜெனி பாப்பா என்ன பண்ணுறாங்க? அவங்க வெளியே இருக்காங்க ஹாலில், நான் பெட்ரூம்குள்ளே இருக்கேன். விக்கி வைரம் வாங்க வாங்க. Sam sasi காலை வணக்கம். டீ சாப்பிட்டாச்சா? லைக் பதிமூணு. ஓகேப்பா, டீ சாப்பிட்டேன்ப்பா. ஏய் ராஜா, விக்கி அந்த ராஜா பாரு எவ்வளோ பேடாக போட்டிருக்கிறா. ஹாய் நலமா அக்கா, உங்கள் ஃபுல் நேம் என்ன? சம்பிரதி சன்சிப்பா. என்ன மறக்காமல் வச்சுருக்கீங்க அக்கா? அப்படியாடா செல்லக்குட்டி, சரிடா சரிடா. Good morning good morning. ஓடு, நான் எதுக்குடா ஓடணும்? ஹாய்ப்பா ஹாய். காஞ்சனா மூவியில் ஒரு டைலாக் சொல்லுங்க. ராகவா ராகவா அதுவா? கழுத்தில் செயின் போடலை, செயினா இருக்குப்பா போடுறப்பா. எங்கள் ரெண்டு நாள் உங்களை நான் தேடினாக்கா. அப்படியா செல்லக்குட்டி, ரெண்டு நாள் என்ன தேடினீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்திருக்கும். நீங்கள் என்னை தேடவே தேவையில்ல. சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா? இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இப்பயாச்சு, சரியா? பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? செல்லக்குட்டி என்னோட ஹார்ட்குள்ளே வரணும்னு நினைக்கிறவங்களாம் ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்கள். எத்தனை பேர் அக்காவோட ஹார்ட்குள்ளே வர ரெடியாக இருக்கீங்க? சசி அக்கா ரெண்டு பாப்பா என்ன பண்ணுது? வெளியே விளையாடிட்டு இருக்காங்கப்பா. ஹாய்ப்பா Abinesh, tell my name please. அப்படியா? ஹாய் அபினேஷ், எப்படி இருக்கீங்க அபினேஷ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி யார் வீட்லேயும் நிறைய பேர் வீட்லேயும் மோஸ்ட்லி வந்து மட்டன் சிக்கன்லாம் செஞ்சுருக்க மாட்டீங்க இல்லையா? ஏன்னா ஒன்றும் புரட்டாசி முடியல, நெக்ஸ்ட் வீக் வரைக்கும் இருக்குது. சிறப்பு சண்டை காட்சிகள் உள்ளதா? இல்லை இல்லை இல்லை, சண்டை காட்சிகள் இல்லை. ராஜா உன் அம்மா. செந்தில் ஹாய்ப்பா. ஹாய் செந்தில், எப்படி இருக்கீங்க? நான் ஆல்ரெடி வேறு ஹார்ட்குள்ளே போயிட்டேன், சாரிக்கோ. அப்படியா? சரிப்பா சரி, அப்போ லைக் மட்டும் பண்ணிடு சரியா? ஒரு பையன் டூ பொண்ணு அக்கா உங்களுக்கு? ஆமாடா. சண்டையெல்லாம் முடிஞ்சிருச்சா சசி அக்கா பாப்பாவுக்கு? ஆ முடிஞ்சிருச்சு. All friends like and subscribe, super chat please, stickers பண்ணுங்கள் நண்பர்களே, பண்ணுங்கள். சூப்பர் சேட் போடுங்க நண்பர்களே. ஏன் நண்பர்களே இப்படி? சுரேஷ் வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க சுரேஷ்? நல்லா இருக்கீங்களா? சூப்பர் சேட் பண்ணணும், பண்ணுங்க சூப்பர் சேட். செல்ல குட்டீஸ். வேலூர் பிள்ளை மாப்பிள்ளை ஹாய். வேலூர் மாப்பிள்ளை சொல்லுங்க. வேலூர் மாப்பிள்ளை எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ராஜா ரொம்ப ஓவர் பேட் கமெண்ட் சசி தான் தான் பதில் கொடுத்தேன். சரிப்பா. எப்படி சூப்பர் சாட் பண்ணுவது? நம்ம மெசேஜ் பண்ணுற இடத்துல எஸ் சிம்பிள் மாதிரி டாலர் சிம்பிள் இருக்குது, அதை டச் பண்ணிங்கன்னா சூப்பர் ஸ்டிக்கரா சூப்பர் சேட்டா இல்லை மெம்பர்ஷிப்பான்னு கேட்கும். ஸோ உங்களுக்கு எது இஷ்டமாக இருக்கோ அதை நீங்கள் சூப்பர் ஸ்டிக்கரோ இல்லை சூப்பர் ஸ்டாட்டோ போடுங்க. சரிங்களா? வந்துடும். அக்கா நீங்கள் திருச்செந்தூர் வாங்க அக்கா. கண்டிப்பாக திருச்செந்தூர் வரணும்ப்பா. இப்போ இன்னும் ஒன்று எப்படின்னா தீபாவளி முடிஞ்சு இல்லைன்னா தீபாவளிக்கு வந்தால் சூரசம்ஹாரம் வந்து கூட்டமாக இருக்கும் திருச்செந்தூரில். அதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் திருச்செந்தூர் கண்டிப்பாக வருவேன். சரிங்களா? திருச்செந்தூர் போகணும். அப்போ தான் போனால் தான் சில பிரச்சனைகள்லாம் சரியாகும். கண்டிப்பாக திருச்செந்தூர் போவேன். எனக்கு உங்களை பார்த்தாலே கோ கோவை சரளா ஃபீல் தான் வருது. அப்படியா? சரிப்பா சரிப்பா. நானும் கேட்க மறந்து விட்டேன். பிரச்சனை சரி செய்து ஆ சரியாயிடுச்சுப்பா. மே மெம்பர்ஷிப் என்ன? புரட்டாசி முடிந்த உடனே நான்வெஜ் கட்டி கட்டி கட்ட வேண்டும். கட்டு கட்டுன்னு கட்ட வேணுமா? சரிடா விக்கி, கட்டிடலாம் விடு. என்ன தெரியுது அக்கா? ஒன்றும் தெரியலப்பா. ஹாய் ஹாய் செல்லக்குட்டு. பண்ண தெரியாத அக்காவா? சரி விடு. எனக்கு பண்ண தெரியாது, சூப்பர் சாட் பண்ண. ஹாய் ஹாய் அக்கா, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? செல்லக்குட்டி சேரெல்லாம் அக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜும்கிஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ? உங்கெல்லாம் ஸ்க்ரீன் டவுன் டச் பண்ணி. ஏய் வாங்க காயத்ரின்னு திட்டினதுலேருந்து அன்றைக்கி வந்து வரமாட்டீங்களோன்னு நினச்சேன். எங்கே போனீங்க? ஹாய் அக்கா, தீபாவளி முடிந்து அம்மா மூன்றாவது வருடம் தவசம் முடிந்து நீ சொல்கிற மாதிரி திருமணம் சரி போக வேணும் சார். கண்டிப்பாக போயிட்டு வா விக்கி. சரியா? சாப்பிட்டாச்சு சசி அக்கா. ரொம்ப மேலே என் மேலே ரொம்ப லவ்வா. எவ்வளோ அக்கா சூப்பர் சாட் பண்ணுறது? ஒரு நூறுரூபா போடு இந்திராணி. உண்மையாக தான் கேட்குறீங்களா இந்திராணி? சக்கா மூக்குத்தி super, thank you. Hi Babu. Hi அக்கா, அழகாக இருக்கீங்க. வருண் செம்ம செம்ம. அப்படி இல்லை அக்கா, அதெல்லாம் மறந்துட்டேன். அப்படியா? சரிம்மா சரிம்மா. அக்கா லவ் you love யூப்பா. ஆமாம் அக்கா. சரி போடுங்க. அண்ணா என்ன சாப்பிட்டு அக்கா? நானா இன்னும் சாப்பிடல. டிஃபன் வந்திருக்கு, கார சட்னி சாம்பார் எல்லாம். செல்லக்குட்டீஸ், உங்களுக்கு ஒரு கேம் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அந்த கேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒம்பது பதிமூணு ஆகுது. ஒம்பது இருபதுக்குள்ளே நம்ம எழுபது லைக்ஸை நம்ம ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அக்கா உங்களுக்கு எல்லாருக்குமே ஜூம் கிஸ் தரப்படும். ஓகே, அதுக்குன்னு பல்லு விளக்காத வந்திருக்கவங்க எல்லாமே பல் விளக்கிட்டு இருங்க. டைம் ஸ்டார்ட் now. ஒம்பது பதிமூணு, இன்னும் நமக்கு ஏழு நிமிஷம் தான் இருக்குது. எழுபது லைக்ஸ் வரணும் மக்களே. இட்லியா தோசையா? ரெண்டுமே தான் செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அவர் மாமா கொண்டு வந்து கொடுத்துட்டு போனார் விக்கி. அக்கா உங்களுக்காக நூறுரூவா சூப்பர் சாட் பண்ணிட்டேன். சரிப்பா, ஓகேப்பா.
மல்லிகா ஹாய்ப்பா. ஹாய் மல்லிகா. செல்லக்குட்டீஸ், இன்னும் சிக்ஸ் மினிட்ஸ் தான் இருக்குது செல்லங்களா. இன்னும் நமக்கு செவன்ட்டி லைக்ஸ் வரணும். இன்னும் நாற்பது லைக்ஸ் கம்மியாக இருக்குது. நீங்கள் நினச்சா கண்டிப்பாக ஒன் மினிட்ல அந்த நாற்பது லைக்ஸ் நம்ம ரீச் பண்ணிடலாம் மக்களே. யாருக்கெல்லாம் ஜூம் கீஸ் வேணுமோ அவங்களாம் மறக்காமல் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணாதவங்க மட்டும் டபுள் டச் பண்ணு. சரி, நான் ஒன்று கடை வச்சுருக்கீங்களா அக்கா? நான் இல்லைடா, நான் கடையெல்லாம் வைக்கலடா செல்லக்குட்டி. அக்கா உங்கள் பொண் அக்கா உங்கள் பொண்ணை காட்டு.